அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். 2025 நியூ இயரில் வந்து புதிதாக வந்து நான் பணம் சேமிக்க நினைக்கிறேங்க. என்னால் இதுக்கு முன்னாடி பணம் சேமிக்கவே முடியல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இருப்பீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. இப்போ பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா இந்த 7 பழக்கங்கள் கண்டிப்பாக நீங்கள் விட்டு விட வேண்டும். இது விட்டால் மட்டும்தான் இப்போ நான் இது ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா இது சக்ஸஸ்ஃபுல்லாக இது முடியும். ஏன் இது சொல்கிறேன்னா 2024 இதே மாதிரி போன வருஷம் நிறைய பேரோட கமெண்ட் இருந்தது. இப்போ 2024ஓட அந்த சேவிங் பற்றி நான் போட்டிருந்தேன். புதுசாக ஒரு நோட் புக் வாங்கிக்கோங்க, அதோடைய கோல் ஒன்று செட் பண்ணுங்கள், எவ்வளோ நம்ம சேமிக்க போகிறோம், எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கணும், எந்த பழக்கங்கள்லாம் நான் விட்டுடணும், அதெல்லாம் சொல்லி அதை கண்டினியூ பண்ணி அதனுடைய கமெண்ட்டுங்கெல்லாம் எனக்கு போட்டுன்னே இருக்கீங்க. இன்னும் போடாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் 2024ல் என்ன பண்ணீங்க அப்படின்றது கண்டினியூவாக இதில் சொல்லுங்கள். ஏன்னா இன்னொரு நாள் நான் போட வேண்டிய வீடியோவில் வந்து நான் எவ்வளோ சேமித்தேன், எவ்வளோ கோல்டு வாங்கியிருக்கேன் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா. கோல்டு பண்ணிக்கோங்க, ரெவல்யூஷன் என்ன பண்ண போகிறீங்க, இதெல்லாம் வந்து நான் போன வருஷம் நான் போட்டிருந்தேன். இந்த வருஷம் அந்த வீடியோ கண்டிப்பாக வரும். அதுக்கு கண்டினியூவாக நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோவில் வந்து என்னென்ன 7 பழக்கங்கள் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கையில் ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும் அப்படின்றத மட்டும் தான் நான் பார்க்க போகிறோம். இதை நான் ஃபாலோ பண்ணது தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். நம்பர் 1 நம்ம என்ன அப்படின்னா, உங்கள் செலவுகளை குறைக்க திட்டமிடுங்கள். இது உங்களுக்கு என்னென்னலாம் செலவு நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு வந்து பாருங்கள். எது வந்து அனாவசியமாக நம்ம செலவு பண்ணுறோம், இந்த செலவு தேவையா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் செலவை குறைச்சிக்கோங்க. எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் பட்ஜெட் போடுங்க, பட்ஜெட் போடுங்க. நீங்கள் செலவு பண்ணுறதெல்லாம் எழுதி வச்சிங்கன்னா அதை தேவையில்லாமல் என்ன செலவு எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த எழுதுகிற பழக்கத்தை நடைமுறைப்படுத்துங்க. 1 ஆச்சுங்களா. ரெண்டாவது, மற்றவர்களுக்காக ஆடம்பர வாழ்க்கை அப்படின்றது வந்து கண்டிப்பாக அதை விட்டுடணும். நான் வந்து இன்னொருத்தவங்களுக்காக இன்னொருத்தர் பார்க்குற மாதிரி நான் வாழணும் அப்படின்றது இல்லை. நம்ம லைஃப்பில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்றது இருக்குது. வேறவங்களுக்கு காமிக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய தவறு. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இதுவாக தரேன். இப்போ வந்து பஸ்ஸுங்க இருக்குது, அதில் போகலாம். இல்லைங்க நான் வந்து ஆட்டோ தான் புக் பண்ணி போவேன், இல்லை வந்து கேப் வந்து புக் பண்ணி போவேன். அந்த மாதிரி வந்து இது வந்து நமக்கு அர்ஜென்ட்டு ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா அது வந்து கரெக்டு. ஆனால் இப்போ வந்து நான் வீட்டிலேருந்து வெளியே போகிறேன். எனக்கு சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் இருக்காங்க. நான் கேபில் தான் புக் பண்ணி போவேன். அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அதை ரொம்ப நாளாக அதை மாற்றிட்டேன். அதை வந்து நான் செய்கிறதே இல்லை. முடிஞ்ச வரை நான் பஸ்ஸில் தான் போவேன். இங்கே வந்து கர்நாடகாவில் பெண்களுக்கு வந்து பஸ்ஸு ஃப்ரீ. அதனால் அதை பார்த்து தான் நம்ம போவேன், நான் போவேன். அதை வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். இதை வந்து நான் வந்து 2 வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிருக்கிறேன். 1000 ரூபாய் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னா அது எனக்காக மட்டும்தான் இருக்கணும். இன்னொருத்தர் பார்க்கறதுக்காக கண்டிப்பாக அதை நான் வந்து செய்யவே மாட்டேன். மூணாவது, முதல்ல வந்து பணத்தை சம்பாதிக்க கற்றுக்கொள்வது அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்கு என்ன எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சவர் என்ன பண்ணாருன்னா, 3000 சம்பளம், ஒரு நான் சொல்கிறது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு 5 வருஷமாக அதே சம்பளத்தில் தான், ஒரு கொஞ்சம் வயசானவர், அதே சம்பளத்தில் தான் வந்து 5 இயராக வந்து அவர் செஞ்சுன்னு இருக்கார். ஆனால் ஒரே வேலையில் இருந்து சம்பாதிக்கிறத விடணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சம்பாதியத்தில் செஞ்சுனே இருங்க, அதில் இருந்துகிட்டே வந்து இன்னொரு இன்கம் வரா மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா அவர் வந்து நம்ம இந்த ஒரு 5 வருஷமாக வந்து நம்ம 3000 ரூபாய் சம்பளத்திலேயே வந்து நம்ம வேற ஒருத்தருக்காக உழைச்சினே இருக்கிறோம். இது இந்த பணம் வந்து எங்களுக்கு பத்தலை அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணியிருந்தார் என்னமோ. அதுக்கப்புறமா வந்து சின்னதாக ஒரு கடை போட்டிருந்தார், டீ கடை ஒன்று போட்டார் அதே தெருவில். சாயங்காலம் வந்து 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும், காலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த 3000 ரூபாய் சம்பளத்துக்கு தான் போயின்னு இருந்தார். அவர் இப்போ என்கிட்ட பார்த்து சொன்னார், அம்மா நீங்கள் வந்து சொல்லி எனக்கு பணம் பத்தலை அப்படின்ட்டு கடன் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க எங்கள் வீட்டு பக்கத்தில். அப்போ நான் சொன்னேன், இல்லைண்ணா நீங்கள் இதுலேயே இருக்கிறீங்களே, நீங்கள் ஏதாச்சும் செய்யணும், வேறு எதனா செய்யுங்க, உங்களுக்கு எது முடியுமோ அந்த பார்ட் டைம் மாதிரி எதனா பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ அவருடைய வருமானம் எவ்வளோன்னா மாதம் வந்து 10,000 ரூபாய் இப்போ சம்பாதிக்கிறார். இந்த 3000 விட்டுட்டு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறார். காலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் செய்கிறாரு. 9 மணிக்கு தான் இங்கே வேலைக்கு போகிறாரு. அவர் 4 மணிக்கெல்லாம் வேலையிலேருந்து வந்துடுறாரு. 4 மணிலேருந்து வந்துட்டுக்கப்புறம் திரும்ப 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திரும்ப அதே டீ கடை தான். இங்கே வந்து இந்த பிஜி அந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால நல்ல சேல் ஆகுது. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து காலியாக தான் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி வந்து அவங்க எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, யாரும் இருக்கிறதில்ல. இந்த காலையில் டைமு சாயங்கால டைம் மட்டும் அதை மாதிரி வந்து நம்ம யோசிக்கணும். அது யோசித்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பணத்தை சம்பாதிக்க கற்றுக்கோங்க. உங்களுக்கு அதிகமான இன்கம் வரா மாதிரி பார்த்துக்கோங்க.
நாலாவது வந்து பயனற்ற தேவையில்லாத பொருட்கள் வாங்குவது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து நான் கண்டிப்பாக விட்டுட்டேன். உங்களுக்கே தெரியும், நான் வந்து ஒரு மிக்சி வாங்கியிருந்தேன் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது பயனுள்ளதாக இருந்தால் மட்டும்தான் நான் அதை வாங்கினேன். ஏன்னா அதுவாக என்னைக்கு ரிப்பேர் ஆகி அது போகுதோ அதுக்கப்புறம் தான் நான் பழசு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் வாங்கினேன். உங்களுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மிக்சி தான் வந்து இவ்வளோ வருஷமாக நான் பண்ணேன். இப்போ தான் அது சுத்தமாக தேவையே படலை அப்படின்னா கூட அதை தான் இப்போ தான் மாற்றிருக்கேன். அந்த மாதிரி இப்போ நான் வந்து கேக் செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம குழந்தைங்க 2 பேர் இருக்கிறாங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை ஒரு கேக் வெட்டணுமோ அதோ தேவை. ஆனால் நான் வீட்லேயே கேக் செய்கிறதுக்காக அதுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கு தேவையான மிஷின்னு இதெல்லாம் வாங்கி என்றைக்கோ ஒரு நாள் செய்கிறதுக்காக வாங்குறது தேவையில்லை அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ணதுனால என்னால் வந்து ஒரு அமௌண்ட் வந்து சேமிக்க முடியுது. ஒரு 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 ரூபா ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா நம்ம செலவு குறைச்சினே வந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய அமௌண்ட் ஆகிடும். ஐந்தாவது, நம்மளை மேம்படுத்த தவறுவது அப்படின்னு ஒன்று இருக்குது. மேம்படுத்த அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் கொஞ்சம் இல்லைங்களா? மேம்படுத்துறதுனா நம்ம வீட்லேயே தான் இருக்கோம். மேம்படுத்துவது தவறுவது நம்மளே வந்து செதுக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்கிறேங்க, நான் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லினே தான் வரேன். ஒருத்தர் வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நல்லா பணக்காராக இருக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டை கூட சொல்லலாம், அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த வேலையில் வந்து அதிகப்படியான உழைப்பு அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதிலே வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இதுலேருந்து நான் எப்படி வந்து பெரிய ஆளாகணும் பெரிய ஆளாகணும்னு ஒரு வேலை தெரிஞ்சால் அதே வேலையில் நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்னு யோசிப்பாங்க. கற்றுக்கிறது அப்படின்றது ஒரு எல்லா வேலையுமே சொல்கிறேன், நான் சொல்லியிருந்தது வந்து எல்லா வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம தொழில் வந்து இன்னும் உயர்வுக்கு வரும். இதுக்கு வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இப்போ எனக்கு ஒரு சின்னதாக நான் ஒரு வீட்டிலேருந்தே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு டெய்லரிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன கிளாஸ்க்கு நம்ம டியூஷன் எடுத்துனே இருப்போம். அப்போ நம்ம இந்த பணம் வந்து நமக்கு அது அவ்வளோ பெரிய வருமானம் வராது. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கோம், ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும். ஏன்னா இப்போ சிலபஸ் எல்லாம் வேறு, சிக்ஸ்த்துக்கெல்லாம் என்ன சிலபஸ் இருக்குது, அந்த பாடம் படிக்கிறது, அதை பண்ணுறது, அந்த மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு வந்து டெய்லரிங் தெரியும் அப்படின்னு பண்ணேன்னா வெறும் டெய்லரிங்லேயே வந்து நான் ஒரு இது மட்டுமே தச்சிக்கினே இருந்தேன்னா எனக்கு வந்து அது அந்த வருமானம் போதாது இல்லைங்களா? சரி, அதில் வந்து எங்கிட்ட டைலரிங் தைக்க வரவங்க வேற என்னெல்லாம் விரும்புகிறாங்கன்னு பார்த்தா சாரீ பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் மட்டும் தைச்சாக்கா நம்மளுக்கு அதிகமாக லாபம் வராது. சரி, அதிலே வந்து இந்த ஃபால்ஸ் போடுறது, நான் கம்மியான விலைக்கு ஃபால்ஸ் போடுறேன். இப்போ வெளியெல்லாம் வந்து இங்கே வந்து 100 ரூபாய் வாங்குறாங்க. ஆனால் என்கிட்ட அதனுடைய விலை வந்து 60 ருபி தான். இப்போ மற்றவங்கக்கிட்ட 2 சேரீ போகுது அப்படின்னா என்கிட்ட 10 சேரீ வருது. இதில் வந்து லாபம் வந்து யாருக்கு அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் குறைவான லாபம் இருந்தாலும் எனக்கு அதிகப்படியான புடவைங்க வர்றதுனால எனக்கு வந்து அதிகமான சாரீஸ் வருது. இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுதோ அதில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து கொஞ்சம் ப்ராக்டிஸ், நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. அப்போ நம்மளுடைய வேலை வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ நிறைய பேர் வருவாங்க. யாரா பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க அந்த ஒரு வேலையில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதில் இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு என்னன்னா நம்ம கொஞ்சம் நம்மளை மேம்படுத்தணும் அப்படின்னு தான் இந்த பாயிண்ட். அதுக்கப்புறமா வந்து ஆறாவதாக வந்து எல்லாருக்கிட்டேயும் ஒரு திறமை இருக்குங்க. கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் திறமை இருக்கும். நான் தான் பெரிய ஆள், நான் தான் புத்திசாலி அப்படின்னு இல்லை, எல்லாருமே புத்திசாலி தாங்க. அதை வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து இந்த சோம்பேறித்தனம் அப்படின்னு ஒன்று, தூக்கம் அப்படின்றது ஒன்று, இந்த ஃபோனு நிறைய டைம் எங்கே வெளியே போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ஃபோனு, தூக்கம், இந்த சோம்பேறித்தனம் இதெல்லாம் வந்து என்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணி இருந்துச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் அப்படி தான் இருந்தது. ஆனால் நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு விட்டதுக்கு இதெல்லாம் விட்ட பிறகு எனக்கு இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் வந்தேன்னு நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி செய்கிற வேலையை வந்து புட்றா நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்றதும் வந்து நம்மளுடைய நம்மளை முன்னேற்றவே விடாது. அதனால் கண்டிப்பாக இதையும் வந்து விட்டுடணும். கடைசியாக ஏழாவதாக என்ன அப்படின்னா தீயவர்களிடம் நட்பு வைப்பது. இப்போ நம்ம நிறைய வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி நம்ம விடணும், இதில் கொஞ்சம் எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையை அழிக்கிறது எதுனா தீயவர்களிடம் நட்பு. நமக்கு வந்து 1 மணி நேரம் நம்ம செலவு பண்ணுறோம் ஒருத்தர்கிட்ட அப்படின்னா நமக்கு அதில் நம்மளுக்கு என்ன 1 ரூபாய் லாபம், நல்ல புத்தி கற்றுக்கிட்டுமா, இல்லை நம்ம தொழிலை மேம்படுத்த ஏதாவது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சா, நம்ம என்ன வேஸ்ட்டாக உக்காந்து பேசின்னு இருந்தோமே அந்த டைம் வேஸ்ட்டு தான் இல்லைங்களா? இப்போ உடல்நிலை குறைவு அப்படின்றது வந்து நம்மளுக்கு தான் ஜாஸ்தி. எதுலன்னா இந்த தீய பழக்கம் இருக்கிறவங்க கூட நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா இந்த உடல்நலக்குறைவு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நான் சொல்லுவேன். முன்னேற தடை இது வந்து இதெல்லாம் காரணம். இந்த தீய பழக்கம் இருக்கிறவங்க நம்மளுக்கு கெட்டவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சது அப்படின்னாவே அதெல்லாம் வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் லெவல் நம்ம போகவே முடியாது. நம்ம நாட்டுக்கு தான் நம்ம ஒன்றும் செய்ய முடியல, நம்ம ஒரு 4 பேருக்கு நல்லது செய்ய முடியல, 4 பேருக்கு ஒரு இது பண்ண முடியல அப்படின்னுனாலையும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம என்ன செஞ்சோம், நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம என்ன செஞ்சோம், வீட்டுக்காக நம்ம என்ன செஞ்சோம், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை கொஞ்சம் யோசிச்சாவே, கொஞ்சம் சிந்தித்து நம்ம செயல்பட்டாவே கண்டிப்பாக எல்லாருமே லட்சாதிபதி தான். எல்லாருமே வந்து நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக போக முடியும். இந்த பாயிண்டில் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா நான் ஃபாலோ பண்ண டிப்பு. என்னால் வந்து பணத்தால் 4 பேருக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னாலையும் என் குடும்பத்தை முன்னேற்றத்துக்காகச்சும் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நான் என்ன சொல்லுவாங்க பாருங்கள், மார்த்தட்டி நான் சொல்லுவேன்ற மாதிரி, அந்த மாதிரி நானும் எல்லாருமே வந்து செய்யலாம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ணுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற டிப்ஸு வேணும் அப்படின்னா எந்த சேனலை கண்டினியூவாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் நெக்ஸ்ட் லெவலுக்கு வர முடியும்.